அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 20/8/2024 ஆவணி 4 தேதிக்கான பலன்களை பார்ப்போம். இன்று நாள் மேல்நோக்கு நாள். இன்று திதி பிரதமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. இன்று ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைக்கி சூலம் எந்த பக்கம்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு மட்டும்தான். இன்றைக்கி அதில் கொடுத்துருக்கிற அந்த வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவேகத்திலும் வீரம் அருஞ்செயல் புரியும். விவேகத்திலும் வீரம் அருஞ்செயல் புரியும் அப்படின்னா என்ன அப்படின்னு நான் ஒரு குட்டி கதை சொல்கிறேங்க. ஒரு துறவிக்கிட்ட சீடர்களுக்கெல்லாம் அவங்க பாடம் நடத்திட்டு இருக்காங்க. அப்போது அந்த துறவிக்கிட்ட பாடம் படிக்கிறதுக்காக 3 சீடர்கள் போயிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இவர் இவங்களை நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். அவர்கிட்ட படிச்சிட்டு இருக்கிற சீடர்கள்ட்ட போய் ஒரு சீடரை அழைச்சி நாளைக்கு அவங்க வந்தோடனே இந்த மாதிரி துறவி காதில் ஓனா புகுந்து ஓனா துறவி இறந்துட்டார் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த நாள் 3 பேருமே வந்திருக்காங்க. அப்போ அந்த துறவி சொன்ன சீடர் இருக்கார் இல்லைங்களா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி துறவி காதில் ஓனா போனதுனால துறவி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு முதலாம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, துறவியின் ஜாதகப்படி சனி திசை நடப்பதால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ரெண்டாவதாக இருக்க வர்றாரு, போன ஜென்மத்தில் அவர் என்ன பாவம் பண்ணாரோ அதனால் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ மூணாவதாக இருக்கிறவர் மட்டும் இல்லை இல்லை அந்த சொன்னார் இல்லைங்களா சீடர், அவரை உத்து பார்த்துட்டு இல்லை இல்லை அவர் இறக்கல, அவர் உயிரோட தான் இருக்கார் அப்படின்னு சொல்கிறார். அது வரைக்கும் மடாலயத்தில் உள்ளே இருந்த துறவி என்ன பண்ணார், வெளியில் எப்படிப்பா கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீங்கள் இறந்து போயிட்டதா சொன்ன சீடர் முகத்தில் அதுக்குண்டான வருத்தமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஓனாங்கிறது காதுக்குள்ளே போகிறதுக்கு சாத்தியமே இல்லை, அதை வச்சு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த மூன்றாவது ஆள் கூறினார். அதனால் இதெல்லாம் கேட்டுட்டு இந்த சீடன் அதை துறவி என்ன பண்ணார், உனக்கு உன்னோட அறிவு சமயோகித சமயத்தில் நீ வந்து உபயோகிச்சிருக்க, அதனால் இன்றிலிருந்து நீ வந்து என்னோட சீடனாக ஆயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அந்த துறவி வந்து அவனை சீடனாக ஏற்றுக்கொண்டார். அதனால் விவேகத்திலும் வீரம் அருஞ்செயல் புரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.